ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை மகாபெரிவா நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் அதிஷ்டானத்துக்கு தரிசனத்துக்காக போயிருந்தார். சதாசிவ பிரம்மேந்திரர் கிட்ட பெரியவாளுக்கு இருந்த பக்திக்கும் மரியாதைக்கும் எல்லையே கிடையாது. பிரம்மேந்திரர் பேரை சொன்னாலும் கேட்டாலும் அப்படியே உருகி போயிடுவார். பெரியவா அதிஷ்டானத்துக்கு போனவர் அப்படியே ஜபம் பண்ண உட்காந்துட்டார். அதிஷ்டானங்களுக்குள்ளே போய் ஜபம் பண்ணுறதையோ சந்நியாச முறைப்படி வணங்குறதையோ யாரும் பார்க்கக்கூடாதுங்கிறது ஸ்ரீமடத்து சம்பிரதாயம். மனுஷ எல்லைகளை தாண்டி தெய்வீகத்தோட நுழைவாயில்ல நிற்கிற அபூர்வமான தருணம் அது. அதனால் அங்கே இருக்கக்கூடாதுன்னு அதிஷ்டான அன்பர்களும் பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுற தொண்டர்களும் கொஞ்சம் தள்ளி போய் நின்னுண்டா. இந்த கட்டுப்பாடு பக்தர்களோட நன்மைக்கு தான் கடைபிடிக்கப்படுறது. 100 வாட்ஸ் வெளிச்சத்தை பார்த்து பழகின கண்ணுக்கு லட்சம் வாட்ஸ் மின் ஒளியை தாங்க முடியாது. அதனால தான் இந்த சம்பிரதாயத்தை கொண்டு வந்தா. அந்த சமயம் பார்த்து வேக வேகமாக ராமசாமின்னு ஒரு அன்பர் ஓடி வந்தார். பெரியவாளை உடனே தரிசனம் பண்ணணும், பிரசாதம் வாங்கிட்டு உடனே புறப்படணும்னு தொண்டர்கள் கிட்ட சொன்னார். பெரியவா கதவை சாத்திண்டு அதிஷ்டானத்துக்குள்ளே ஜபம் பண்ணிட்டு இருக்கா, இப்போ யாரும் அவளை தரிசிக்க முடியாது. தியானம் கலைஞ்சு பெரியவா தானாகவே வெளியில் வந்ததும் முதல்ல நீங்கள் தரிசனம் பண்ணுங்கோன்னா. வந்தவர் லேஸ்பட்டவர் இல்லை, ரொம்ப புத்திசாலி. தொண்டர்களோட பேச்சு அப்படியே கேட்குற மாதிரி பாவனை பண்ணிட்டு தொண்டர்கள் கொஞ்சம் ஏமாந்த நேரம் பார்த்து அதிஷ்டானத்து கதவுகளை திறந்துட்டு உள்ளே போயிட்டார். இதை யாருமே எதிர்பார்க்காததுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் பதறி போயிட்டா. அந்த நேரத்தில் அதிஷ்டானத்துலேருந்து பெரியவா குரல், நீங்கள் மிருத்யுஞ்சய ஜபஹோமம் பண்ண வேண்டாம், உங்கள் வீட்டுக்கு மிருத்யு வரமாட்டான், திரும்பி போயிடுங்கோன்னு கம்பீரமாக கேட்டுது. ரங்கசாமி கதவை மூடிட்டு சட்டுன்னு வெளியில் வந்துட்டார். அணுக்கு தொண்டர்கள் அவரை சூழ்ந்துண்டு என்ன நடந்ததுன்னு கேட்டா. அவர் ஒரு கதையே சொன்னார். அவரோட நெருங்கிய உறவினருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துடுத்து. டாக்டர்கள் 48 மணி நேரம் போனாதான் எதுவுமே சொல்ல முடியும்னு சொல்லிட்டா. ஜோசியர் உடனே மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுங்கோன்னார். உடனே போய் பெரியவா கிட்ட சொல்லி பிரசாதம் வாங்கிட்டு வந்தா நல்லதுன்னு ஒருத்தர் சொன்னார். ஒரு பாட்டி, பெரியவா இதோ பக்கத்தில் நெரூரில் தானே இருக்கார், அவளை போய் பார்த்து நிலைமையை சொல்லிடுங்கோ, அவ பார்த்துப்பான்னு சொன்னதை எல்லாருமே ஏத்துண்டா. அதுக்காக தான் ராமசாமி அவ்வளவு அவசரப்பட்டிருக்கார். அவரோட அதிர்ஷ்டம் தெய்வமே அவருக்கு அருள்வாக்கு சொல்லிடுத்து.
ராமசாமி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சப்போ அந்த நோயாளி உறவினர் படுக்கையில் எழுந்து உக்காந்துட்டு இருந்தார். உன்னோட வீட்டுக்கு மிருத்யு வரமாட்டான்னு பெரியவா சொன்னது பலிச்சுது. நாம் ஏதோ சில பாவ புண்ணியங்கள்லாம் பண்ணி இந்த உலகத்துக்கு வரோம். நம்ம பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி விதிவசத்தால் நமக்கு ஒரு வாழ்க்கை அமையிறது. மகான்களை நம்பி வாழறப்போ அவ நம்ம விதியையே மாற்றி அமைக்கிறா. அந்த மாதிரி மகா பெரியவா எத்தனையோ பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சு சௌக்கியமாக வாழ வச்சிருக்கார். அவரை பரிபூர்ணமாக சரணடைந்து இந்த பவசாகரத்தை கடந்து இறைவனடி சேர்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.